ஒரு நாள் நான் மீன் கடைக்கு போயிருந்தப்ப இந்த லைவ் பிளட் வார்ம்ஸ் இருந்துச்சு. சரி ஓகே இதை வாங்கிட்டு வந்து ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்துட்டு உடனே அதை ஃபீட் பண்ணிடக்கூடாது. ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கணும். வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிரஞ்சில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மீன்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிட்டு மீன்கள்லாம் பயங்கரமாக இதை விரும்பி சாப்பிட்றோம். நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் இது வந்து வார்ம்ஸ், எர்த் வார்ம்ஸ் மாதிரி இது ஒரு வார்ம்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் அது கிடையாது. இது வந்து ஒரு லார்வா. இது என்ன ஆகும், கொஞ்ச நாள் நீங்கள் உங்கள் வீட்டிலே வச்சுருந்தீங்கன்னா இந்த புழு வந்து கொஞ்ச நாளில் பூச்சியாக மாறிடும். அதாவது கொசு மாதிரி மாறிடும். கொசு மாதிரி மாறி பூச்சி மாதிரி பறந்து போக ஆரம்பிச்சிடும். அதனால் இதை வந்து வீட்டில் வச்சுலாம் உங்களால் கல்டிவேட் பண்ண முடியாது, வாங்கி தான் போட முடியும். இது வந்து நம்ம பேரட் ஃபிஷ் பயங்கரமாக விரும்பி சாப்பிட்டுச்சு. அடுத்ததில் பார்க்குறது வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக பொரிச்ச பேரட் ஃபிஷ். அந்த பேபிஸ் எல்லாம் பயங்கரமாக நல்லா பார்த்துக்கிட்டு நம்மக்கிட்ட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்கார், எஸ்பி வீலாக ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ரொம்ப பயந்துட்டு இருந்தார், இந்த மம்மி ஃபிஷ் வந்துட்டு அந்த பேபிஸ் எல்லாம் சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்காண்டி தான் அந்த வீடியோ. அது வந்து சாப்பிடலை, அது வந்து ரொம்ப நல்லாவே டேக் கேர் பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு தான். நல்லா டேக் கேர் பண்ணிகிட்டு இருக்கு தம்பி, ஓரி பண்ணாத, நான் போட்டுட்டேன் அந்த வீடியோவில். அதுக்கப்புறம் நான் மீதி இருக்கிற வந்து கொஞ்ச நேரம் ஏரேஷன் போட்டு வச்சுருந்தேன். ஏரேஷன் போட்டு வச்சுருந்தா ஒரு நாள் நம்ம வச்சுக்கலாம் ஆல்மோஸ்ட். அதனால ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொடுக்கலாம் இந்த மீன்களுக்கு வந்துட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி போட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.